வணக்கம் friends, welcome to sudhasaran Recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நைட் வந்து எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்ப்போம். இது வந்து சிக்கன் குழம்பு மதியானம் வச்சது சாப்பாட்டுக்காக. இந்த குழம்பு வந்து நைட்டுக்கு வந்து சரி சப்பாத்தி போடலாம் அப்படின்னு சொல்லி மதியானமே வந்து பிளான் பண்ணியாச்சு. ஏன்னா சப்பாத்திக்கு வந்து சிக்கன் குழம்பு சூப்பராக இருக்கும் இல்லைங்களா? அதனால் இப்போ நைட்டுக்கு வந்து சப்பாத்தி வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சப்பாத்தி நல்லா சூப்பராக சாஃப்டாக நல்லாயிருக்கு. சிக்கன் கிரேவி வந்து குழம்போ கிரேவியோ ஏதோ சிக்கன் வச்சு சப்பாத்தி சாப்பிட்றதுக்கு யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து கொஞ்சமாக வந்து ஒரு 8 சப்பாத்தி தான் செஞ்சேன். மீதி வந்து கொஞ்சம் தோசை மாவு இருந்துச்சிங்களா, சரி மாவில் வந்து கொஞ்சம் தோசையும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தியும் தோசையும் தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் நைட்டு சாப்பாடு. தோசையும் ஊற்றியாச்சு. தோசைக்கும் பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு சூப்பராக இருக்கும். சிக்கன் குழம்பு செஞ்சாவே எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா எங்கள் பையன் நைட்டுக்கு தோசை சிக்கன் குழம்பு மட்டும்தான் சாப்பிடுவான். சாப்பிட்டுட்டு அது கூட கண்டிப்பாக வந்து கலக்கி சிக்கன் குழம்பு ஊற்றி ஒரு கலக்கி இது வந்து கண்டிப்பாக கேட்பான். அதனால் அவனுக்காக வந்து தோசையும் சிக்கன் குழம்பு அவனுக்கு ஒரு கலக்கி. இதுதான் நாங்கள் வந்து சப்பாத்தி சாப்பிட்டுக்குவோம். எங்கள் வீட்டில் நைட்டு இதாங்க சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். தோசை எல்லாம் எடுத்துட்டேன். இப்போ லாஸ்ட்டாக வந்து கலக்கி ரெடி பண்ணிக்கலாம். சிம்பிளாக வந்து இந்த மாதிரி ஒரே ஒரு முட்டையை மட்டும் ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிட்டு அதை நல்லா ஃபஸ்ட்டே கலந்துக்கணும். குழம்பு சேர்க்கறதுக்கு முன்னாடியே நல்லா வந்து இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா கலந்துக்குங்க. ஃபோர்க் வச்சு கலந்துக்குங்க. கலந்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக அதில் வந்து சிக்கன் குழம்பு வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கணும். தேவைப்பட்டால் அதில் வந்து வெங்காயம் குட்டி குட்டியாக பச்சை வெங்காயத்தை அப்படியே கட் பண்ணி இதில் சேர்த்து போட்டோன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா என் பையனுக்கு முட்டையோட அந்த சிக்கன் குழம்பு மட்டும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி போடுற அந்த கலக்கி தான் வந்து பிடிக்கும். அதனால் வேறு எதுவும் நான் இதில் சேர்க்க மாட்டேன். முட்டையை மட்டும் நல்லா அடிச்சுட்டு அது கூட அந்த சிக்கன் குழம்பு கொஞ்சம் சேர்த்து அதையும் நல்லா கலந்துட்டு தோசைக்கல்லில் ஊற்றி அப்படியே மடித்து போட்டு சூப்பராக எடுத்துட வேண்டியதாங்க. கலக்கியும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா கலந்தாச்சு. இந்த முட்டையும் குழம்பு வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் வந்து சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வந்து இதை நல்லா கலந்தாச்சு. இப்போ தோசைக்கல்லில் ஊற்றிடலாம். தோசைக்கல்லில் நல்லா அப்படியே ரவுண்டாக ஊற்றிட்டு அது ஃபுல்லாக நல்லா வேகிறதுக்குள்ளார நம்ம என்ன பண்ணிடணும், எல்லா பக்கமும் மடித்து போட்டுடணும். இந்த மாதிரி ஃபுல்லாக ஊற்றிட்டு எல்லா பக்கமும் வந்து மடித்து விடணும். மடித்து போட்டு அப்படியே எடுத்துட வேண்டியதான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கலக்கி. சிம்பிளாக பண்ணுறது தான். குழம்பு முட்டை மட்டும் சேர்த்து பண்ணுற சிம்பிளான கலக்கி தான், அவ்வளோதான். இப்போ அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு எல்லா பக்கமும் நம்ம மடித்து விட்டுறணும். ஒரு கையிலே வச்சுட்டு எடுக்கிறதுனால எனக்கு ஒழுங்காக எடுக்க முடியல. பாருங்கள், எல்லா பக்கமும் மடிச்சிட்டேன். மடிச்சுட்டு அப்படியே எடுத்து பிளேட்டில் வச்சாச்சு. சப்பாத்தியும் இன்றைக்கி தோசை, அப்புறம் கலக்கி சிக்கன் குழம்பு, அவ்வளோதாங்க எங்கள் வீட்டில் இன்றைக்கி நைட் சாப்பாடு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.